தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை 2025-2026 எல்லாருக்கும் எல்லாம்.
ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
இல்லை, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்ம 100 நாள் வேலை திட்டத்துக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இப்போ இந்தியாவில் கிட்டத்தட்ட தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் இன்னும் 100 நாள் வேலை திட்டத்தில் மத்திய அரசால் நிதி விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. நம்ம உறுப்பினர் சொன்னார் 100 நாள் 150 நாள் ஆக்க வேண்டும் என்று. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய மத்திய அரசு 100 நாள் வேலைகளுக்காக ஆண்டு தொடக்கத்திலே, நிதி ஆண்டு தொடக்கத்திலே நமக்கு வழங்கப்படக்கூடிய மனித சக்தி வேலை நாட்கள் மிக குறைவாக இருக்கிறது. அந்த பணிகள் முடிந்தவுடன் தான் திரும்பவும் நாம் அனுப்பி அவரிடத்தில் இந்த நிதியை பெறக்கூடிய கட்டாயம் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலை இருக்கிற காரணத்தால் தான் இப்போ எல்லா மாநிலங்களும் 100 நாள் வேலை திட்டத்தில் நிதி பெற முடியாத சூழ்நிலை இருக்கிறது. இருந்தாலும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 13/1/25 பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதினார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிதியமைச்சரும் நம்முடைய தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற குழுவினுடைய தலைவர் கனிமொழி கருணாநிதி அவர்களும் நேரடியாக சென்று அவர்கள் அங்கு இருக்கின்ற நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் அந்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் நம்முடைய சிவராஜ் சிங் சௌகானையும் சந்தித்து மனு கொடுத்தார்கள். அதை உடனே எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். விரைவிலே நிதி வரும். நிச்சயமாக தமிழகம் இந்தியாவிலே 100 நாள் வேலை திட்டத்தில் அதிகபட்சமாக குறைஞ்சது தமிழ்நாடு இந்தியாவினுடைய ஆவரேஜ் 51 நாள் தான் ஒரு ஆண்டிற்கு. நீங்கள் கேட்குற 150 நாள்னு, இந்தியாவினுடைய ஆவரேஜ் 51 நாள் தான். தமிழ்நாடு ஒன்று தான் கடந்த ஆண்டு 56 நாட்கள் வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.